Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மொறு மொறு மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மசால் வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு இரநூறு கிராம், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, பெருங்காயம், உப்பு மற்றும் எண்ணெய். கடலை பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு முடித்த பிறகு இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்து அதில் ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மீதி கடலை பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. இதை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச கடலை பருப்பை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துட்டு அது கூட பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், இது கூட கடைசியாக நம்ம முழுசாக எடுத்து வச்ச கடலை பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா மாவையும் இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் தடவி விட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை கையால் அமுத்தி விட்டு எடுத்துக்கலாம். அமுத்தி விட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வடையை பொரித்து எடுத்துடலாம். இப்போ வடை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வறுபட்டுட்டு இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். அடுத்த பேட்சும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வடை தட்டி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மொறு மொறு மசால் வடை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.